السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به نتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, மற்ற சமூகத்தில் திருமணத்தை எப்படி பார்க்கிறார்களோ இல்லையோ, இஸ்லாத்துல திருமணம் என்பது கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டும். அது எப்படி நடத்தப்பட வேண்டும் என்றால், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எந்த அடிப்படையில் நமக்கு சொல்லி தந்தார்களோ அந்த அடிப்படையில நடத்தப்பட வேண்டும். திருமணத்தை அல்லாஹ் திருமறையிலே சொல்லும் பொழுது, வஅகத்ன மின்கும் மீசாகன் கலீலா, திருமணம் என்பது ஒரு உடன்படிக்கை. நிக்காஹ் என்று சொல்றோம் இல்லையா, அது ஒரு உடன்படிக்கை. எப்படிப்பட்ட உடன்படிக்கை? வியாபாரத்திலையும் உடன்படிக்கை செய்கிறோம். இன்னைக்கு தொழிலில் கொடுக்கல் வாங்கல்ல அக்ரிமெண்ட் போடுறோம், உடன்படிக்கை செய்கிறோம். இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு, மாதங்களுக்கு, வருடங்களுக்காக போடப்படக்கூடிய உடன்படிக்கை. ஆனா இந்த உடன்படிக்கை இருக்கு பாருங்க, திருமணம் என்று சொல்லக்கூடிய இந்த பந்தத்தில் கணவனும் மனைவியாக ஆகக்கூடிய மணமகனும் மணமகளும் அந்த பந்தத்தில் கணவன் மனைவியாக என்ன செய்கின்றார்கள், அந்த உறவிலே இணைகின்றார்கள். அந்த உடன்படிக்கை இருக்குது. அல்லாஹ் சொல்றான், மீசாகன் கலீலா, அது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பலமான ஒரு உடன்படிக்கை என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அப்போ லைஃப் லாங் அக்ரிமெண்ட். அந்த லைஃப்ல அவங்களுக்கு எப்படி இருக்கும், கணவன் மனைவியும் சேர்ந்து அவர்கள் குடும்பத்தை சரியான முறையிலே நடத்தக்கூடிய ஒரு உடன்படிக்கை தான் இந்த திருமண ஒப்பந்தம். அது உடன்படிக்கைன்னு சொல்லலாம், நம்ம ஒப்பந்தம்னு கூட என்ன செய்யலாம், சொல்லலாம். நீ மற்ற இடங்கள்லாம் பார்த்துருக்கலாம். திருமணத்தை பொறுத்த மட்டில் பல விதமான திருமணங்களை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். முஸ்லீம் சமூகத்துல கூட இன்னைக்கு திருமணம் எப்படி ஆயிடுச்சு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி திருமணம். பணக்காரர்களுக்கு ஒரு மாதிரி, ஏழைகளுக்கு ஒரு மாதிரியும், ஆ, அதே மாதிரி அவங்க கொஞ்சம் செல்வாக்குல கூட இருந்தா அவருடைய திருமணம் ஒரு மாதிரியும். இன்னைக்கு கொஞ்சம் கூடுதலா பார்த்தோம்னா கலாச்சார சீரழிவுகள் இன்னைக்கு அதிகமாகவே மாறிட்டு. பொண்ணு மாப்பிள்ளை வரும்போது எப்படி தான் வராங்க, சில திருமணங்களை ஆடல் பாடலோட குத்தாட்டம் போட்டு, ஆ, அது திருவிழா மாதிரி இன்னைக்கு திருமணத்தை மாற்றி விட்டார்கள். காரணம் என்னன்னா, அது சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அது இஸ்லாத்திற்கு முரணான எத்தனையோ காரியங்கள் இன்னைக்கு திருமணம் என்ற பெயரில் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் வேதனைக்குரிய ஒரு விஷயம். ஆனால் ஒரே இறைவனை ஏற்றிருக்கின்றோம், ஒரே வேதத்தை பெற்றிருக்கின்றோம், ஒரே முறை, எல்லாமே முஸ்லிம்களாகிய நமக்கு மத்தியில் ஒரே முறைதான். தொழுகை ஒரே மாதிரி தான், நோன்பு ஒரே மாதிரி தான், இபாதத்துகள் ஒரே மாதிரி தான், ஜகாத்து ஒரே மாதிரி தான், ஹஜ்ஜு ஒரே மாதிரி தான். அப்ப திருமணம் எப்படி, திருமணம் மட்டும் ஏன் வித்தியாசப்படுகிறது என்றால் திருமணத்தை சரியான முறையில் நாம் புரிந்து கொள்ளவில்லை. திருமணத்தை இன்னைக்கு எப்படி மாற்றிட்டோம்னா, தன்னுடைய மகனுக்கோ தன்னுடைய மகளுக்கோ திருமணம் முடித்து கொடுத்தால் அவங்க தன்னுடைய செல்வாக்கை அந்த திருமணத்துல தான் காட்டுறாங்க. பொருளாதாரத்தை தன்னுடைய செல்வாக்கை என்ன செய்யறாங்க, திருமணத்திலே காட்டுகின்றார்கள். எந்த அளவுக்கு ஆடம்பரமான திருமணங்களை பார்க்கிறோம், லட்சக்கணக்கான பைசாக்களை செலவு செலவழிச்சு அந்த திருமணங்கள் பலவிதமான விதத்தான அடிப்படையிலும் அனாச்சாரங்களான அடிப்படையிலும் வீண் விரயங்களிலேயும் ஒரு நாளுக்காக செலவிடப்பட்டு அந்த திருமணம் இன்றைக்கு நடத்தப்படுவதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட திருமணங்கள்ல பரக்கத்து இருக்குமா, நிம்மதி இருக்குமா அப்படின்னு கேட்டா இருக்காது. ஏன்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நமக்கு சொல்லி தந்துட்டாங்க, திருமணத்துல கண்டிப்பான முறையில் திருமணத்துல பரக்கத்து தான் வேணும். இன்னைக்கு அதை நம்ம விட்டுட்டோம். அல்லாஹ்வுடைய திருப்தி பெறணும் என்ற நோக்கத்தில் யாரும் திருமணத்தை செய்யாமல், ஊர்ல எல்லாரும் திருமணம் செய்யறாங்க அதனால நானும் திருமணம் செய்யறேன், ஊர்ல எல்லாரும் கல்யாணம் நடக்குது அதனால என் தம்பிக்கு, எங்க அண்ணனுக்கு, என்னுடைய மகளுக்கு, என்னுடைய மகனுக்கு, என்னுடைய சகோதரிக்கு திருமணம் நடக்கணும் என்றுதான் செய்கிறார்கள் ஒழிய மக்களை தான் திருப்திப்படுத்தணும்னு நினைக்கிறோம். யாரை திருப்திப்படுத்த விட்டுட்டோம்? அல்லாஹ்வை திருப்திப்படுத்தணுங்கிறத விட்டுட்டோம். இன்னைக்கு அதுதான் கவலைக்குரிய விஷயம். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணத்திற்கு பலவிதமான சிறப்புகளை சொல்லி தந்தார். திருமண வாழ்க்கையை குறித்து அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க, ரொம்ப அற்புதமான ஒன்று என்று சொல்லுகின்றான். உலகத்துல எத்தனையோ படைப்புகள் இருக்கிறது, கடல் இருக்கிறது, வானம் இருக்கிறது, பூமி இருக்கிறது, இது எல்லாமே அற்புதம் தான், இது எல்லாமே அத்தாட்சிகள் தான். ஆனா அல்லாஹ் இதெல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்கான அத்தாட்சியாக அல்லாஹ் எதை சொல்றான் தெரியுமா? வமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா லிதஸ்குனு இலைஹா. அல்லாஹ் அற்புதமா சொல்றான் பாருங்க. குர்ஆனுடைய வசனங்களே நம்ம அற்புதம் தான், அர்த்தங்களை தெரிஞ்சு படிக்கணும். அப்படி படிக்கும் பொழுது நமக்கு மத்தியில திருமணம் மட்டுமல்ல எல்லா விஷயங்களையும் ஒரு ஒற்றுமையும் ஒரு முறைப்பாடும் வந்துடும். அல்லாஹ் சொல்றான், வமின் ஆயாத்திஹி, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்று என்னன்னு சொன்னா, அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா லிதஸ்குனு இலைஹா. அல்லாஹ் சொல்லுகின்றான், உங்களிலிருந்து உங்களுக்கான ஜோடியை நாம் படைத்திருப்பது ஒரு அத்தாட்சி. எதுக்காண்டி? உங்களிலிருந்தே உங்களுடைய ஜோடியை படைத்திருக்கிறோம். எதுக்காண்டி திருமணம்? திருமணத்துடைய நோக்கம் என்ன? அல்லாஹ் சொல்றான், லிதஸ்குனு இலைஹா, நீங்கள் மன நிம்மதி பெறுவதற்காக, நீங்கள் சக்கீனத்தை பெறுவதற்காக, நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களிலிருந்தே உங்களுடைய ஜோடியை நாம் படைத்தோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். சொல்லிட்டு சொல்றான், வஜஅல பைனகும் மவத்தத்தௌ வ ரஹ்ம. அவங்களுடைய மனைவி, உங்க அம்மா என்ன பேசுனாங்க தெரியுமா, உங்க அக்கா என்ன பேசுனாங்க தெரியுமா, வரும்போது அவர் அவர் இருக்கிற டென்ஷன் அவரு கூடுதல் டென்ஷன் ஆயிரும். கோபத்தினுடைய உச்சத்துல இருந்தாலும் மனைவி கூடுதல் ஆகிடுவா. வரும்பொழுது நிதானமாக எந்த நேரத்துல எது சொல்லணும், எப்போ சொல்லணும், எப்படி சொல்லணும், அதெல்லாம் புரிஞ்சு நடக்கணும் குடும்பத்துல. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, நான் இப்போ தொழலாம்னு ஆசைப்படுறேன், நீ அனுமதி தருவியா, உனக்கு சம்மதம் தானா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா ஃபர்லுக்கு அனுமதி கேட்க வேண்டியதில்லை, சுன்னத்தான தொழுகை தொழுதுட்டே இருந்தாங்கன்னா அப்ப ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு ஒரு வார்த்தை சொல்றாங்க பாருங்க, இதுதான் ஒவ்வொரு மனைவிமார்களும் சொல்ல வேண்டிய வார்த்தை. ஒவ்வொரு மனைவிமார்களும் சொல்ல வேண்டிய வார்த்தை இதுதான். என்ன ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, இப்ப தொழுங்கன்னு சொன்னா சரி சரி தொழுங்க அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னா, எனக்குன்னு ஒரு நாள் ஒதுக்கி இருக்கீங்க, ஆனா அன்னைக்கு கூட நீங்க வராம பேசாம தொழுதுகிட்டே இருக்கிறீங்கன்னு சொன்னா ரச-, ஆயிஷா ரலியல்லாஹுக்கு வெறுப்பு வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, உஹிப்பு மா குர்பக் வ உஹிப்பு மா யசுர்ருக் என்று சொன்னார். இப்ப தன்னுடைய விருப்பத்தையும் சொன்னாங்க. ஆயிஷா அந்த வார்த்தையில எப்படி சொல்றாங்க பாரு, ரொம்பலாம் சொல்லல, உஹிப்பு மா குர்பக் வ உஹிப்பு மா யசுர்ருக், நாலே வார்த்தை தான். யா ரசூலல்லாஹ், கணவர் தானே, கணவரே முகமது அவர்களே, நீங்க என் கூட இருக்கணும் தான் எனக்கு விருப்பம், நீங்க என் கூட என் பக்கத்துல இருக்கணும், எனக்கு அதுதான் பிடிக்கும் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொ-, ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ஆனா உங்களுக்கு எது சந்தோஷமோ அதான் என் சந்தோஷம். ஒரே வார்த்தையில ரெண்டையும் சொல்லிட்டாங்க. எனக்கு ஆசை வந்து நீங்க என் கூட இருக்கணும், ஆனா உங்களுக்கு என்ன ஆசை, தொழணும்னு ஆசைப்படுறீங்க, நான் தடுக்க மாட்டேன், உன் உங்க சந்தோஷம் தான் என் சந்தோஷம். இப்படி சொல்லுவோமா? எந்த மனைவியாவது இப்படி சொல்லுவாங்களா? உங்க சந்தோஷம் தான் என் சந்தோஷம் அப்படின்னு ஒரு மனைவி சொல்றாங்களா? எப்படிப்பட்ட மனைவியா இருப்பாங்க? அப்ப அந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் புரிஞ்சு நடந்தார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களும் புரிஞ்சு நடந்தார்கள். இத மாதிரி ஒரு குடும்ப வாழ்க்கை இருந்துச்சுன்னு சொன்னா சந்தோஷமா இருக்கும். ரசூலுல்லாஹ் அதனாலதான் திருமணம்னு வந்துட்டா ரசூலுல்லாஹ் யார் திருமணம்னாலும் சரி, ரசூலுல்லாஹ் திருமணம், ரசூலுல்லாஹ் கலந்துக்கிடாத திருமணம் நிறைய இருக்கு. நம்ம தான் என்ன செய்யறோம், ஊரை கூட்டி, ஆ? அவங்களுடைய மனைவி, உங்க அம்மா என்ன பேசுனாங்க தெரியுமா, உங்க அக்கா என்ன பேசுனாங்க தெரியுமா, வரும்போது அவர் அவர் இருக்கிற டென்ஷன் அவரு கூடுதல் டென்ஷன் ஆயிரும். கோபத்தினுடைய உச்சத்துல இருந்தாலும் மனைவி கூடுதல் ஆகிடுவா. வரும்பொழுது நிதானமாக எந்த நேரத்துல எது சொல்லணும், எப்போ சொல்லணும், எப்படி சொல்லணும், அதெல்லாம் புரிஞ்சு நடக்கணும் குடும்பத்துல. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, நான் இப்போ தொழலாம்னு ஆசைப்படுறேன், நீ அனுமதி தருவியா, உனக்கு சம்மதம் தானா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா ஃபர்லுக்கு அனுமதி கேட்க வேண்டியதில்லை, சுன்னத்தான தொழுகை தொழுதுட்டே இருந்தாங்கன்னா அப்ப ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு ஒரு வார்த்தை சொல்றாங்க பாருங்க, இதுதான் ஒவ்வொரு மனைவிமார்களும் சொல்ல வேண்டிய வார்த்தை. ஒவ்வொரு மனைவிமார்களும் சொல்ல வேண்டிய வார்த்தை இதுதான். என்ன ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, இப்ப தொழுகன்னு சொன்னா சரி சரி தொழுங்க அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னா, எனக்குன்னு ஒரு நாளை ஒதுக்கி இருக்கிய, ஆனா அன்னைக்கு கூட நீங்க வராம பேசாம தொழுதுகிட்டே இருக்கிறீங்கன்னு சொன்னா ரச-, ஆயிஷா ரலியல்லாஹுக்கு வெறுப்பு வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, உஹிப்பு மா குர்பக் வ உஹிப்பு மா யசுர்ருக் என்று சொன்னார். இப்ப தன்னுடைய விருப்பத்தையும் சொன்னாங்க ஆயிஷா அந்த வார்த்தையில எப்படி சொல்றாங்க பாரு, ரொம்பலாம் சொல்லல, உஹிப்பு மா குர்பக் வ உஹிப்பு மா யசுர்ருக், நாலே வார்த்தை தான். யா ரசூலல்லாஹ், கணவர் தானே, கணவரே முகமது அவர்களே, நீங்க என் கூட இருக்கணும் தான் எனக்கு விருப்பம், நீங்க என் கூட என் பக்கத்துல இருக்கணும், எனக்கு அதுதான் பிடிக்கும் சொல்லிட்டு ரசூலா சொ-, ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ஆனா உங்களுக்கு எது சந்தோஷமோ அதான் என் சந்தோஷம். ஒரே வார்த்தையில ரெண்டையும் சொல்லிட்டாங்க. எனக்கு ஆசை வந்து நீங்க என் கூட இருக்கணும், ஆனா உங்களுக்கு என்ன ஆசை? தொழணும்னு ஆசைப்படுறீங்க, நான் தடுக்க மாட்டேன், உன் உங்க சந்தோஷம் தான் என் சந்தோஷம். இப்படி சொல்லுவோமா? எந்த மனைவியாவது இப்படி சொல்லுவாங்களா? உங்க சந்தோஷம் தான் என் சந்தோஷம் அப்படின்னு ஒரு மனைவி சொல்லிட்டாங்கன்னா எப்படிப்பட்ட மனைவியா இருப்பா? அப்ப அந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் புரிஞ்சு நடந்தார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களும் புரிஞ்சு நடந்தார்கள். இத மாதிரி ஒரு குடும்ப வாழ்க்கை இருந்துச்சுன்னு சொன்னா சந்தோஷமா இருக்கும். ரசூலுல்லாஹ் அதனாலதான் திருமணம்னு வந்துட்டா ரசூலுல்லாஹ் யார் திருமணம்னாலும் சரி, ரசூலுல்லாஹ் திருமணம், ரசூலுல்லாஹ் கலந்துக்கிடாத திருமணம் நிறைய இருக்குது. நம்ம தான் என்ன செய்யறோம், ஊரை கூட்டி, ஆ, இப்ப அதை ஃபேஸ்புக்லேயே போட ஆரம்பிச்சிட்டோம். எப்படி என் மகளுக்கு திருமணம், என் மகனுக்கு திருமணம். நிறைய பேர் இன்விடேஷன் வைக்கும் போது எப்படி தான் வைக்கிறாங்க. இப்போ இந்த ஜவுளி கடையில ட்ரெஸ் வாங்குற மாதிரி போட்டோ எடுக்கிறாங்கல்ல, அது மாதிரி இவருக்கு இன்விடேஷன் கொடுத்தேன், இவருக்கு இன்விடேஷன் கொடுத்தேன், அவருக்கு இன்விடேஷன் கொடுத்தேன் என்று ஒவ்வொருத்தருக்காக சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. திருமணம் எப்படி ஆகிட்டாங்க, தன்னுடைய நிலையை காட்டணும். அதல்ல திருமணம். அவங்களுக்கு பரக்கத்து வேணும், நிம்மதி வேணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பாரக்கல்லாஹு லக்க வ பாரக்க அலைக்க வ ஜமஅ பைனகுமா ஃபீ ஹைர். ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தை தான் சொன்னாங்க, அற்புதமான வார்த்தை. இதை தான் வந்திருக்கக்கூடிய நாம அவங்களுக்காண்டி துவா செய்யணும். என்ன செய்யணும்? உங்களுக்கு அகத்திலும் புறத்திலும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. வ ஜமஅ பைனகுமா ஃபீ ஹைர், அல்லாஹ் உங்கள் இருவரையும் நன்மையான விஷயத்தில் ஒன்று சேர்ப்பானாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாவை சொல்லிக் கொடுத்தார். இந்த துவால அவ்வளவு விளக்கமான செய்திகள் நிறைய இருக்கு. நேரம் ஆகிட்டே போறனால சுருக்கமா சொல்லி முடிக்கிறேன். கணவன் மனைவி எப்படி இருக்கணும், இப்ப இவ்வளவு நேரம் நம்ம சொன்னோம். அதுல முக்கியமான ஒரு விஷயம் ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது பரக்கத்து இருக்கணும். அந்த பரக்கத் எளிமையில தான், எளிமையான திருமணத்தை தான் இருக்கும். வ ஜமா பைனகுமா ஃபீ கைர், கணவனும் மனைவியும் நன்மையான விஷயத்தில் ஒன்று சேர வேண்டும். அதான் ரொம்ப முக்கியம். ரசூலுல்லாஹ் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாங்க. எப்படி சிறந்த கணவன் சிறந்த மனைவி யார் என்று சொன்னால், ஒரு கணவன் தூங்கிட்டு இருக்கார் தொழுகையுடைய நேரத்துல, ஃபஜ்ர் நேரத்துல மனைவி என்ன செய்றா? தொழுகைக்கு எழுப்பணும் கணவனை. நீங்க என்ன செய்றாங்க? கணவனை தொழுகைக்கு எழுப்புறதே இல்லை மனைவி. ஏன்? அவங்க ஒரு கிடந்து தூங்குறா. ரசூலுல்லாஹ் சொன்னா எழுப்பி பார்க்கணும், எந்திக்கலையா கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு விடணும். சும்மா ஒரு வாளி தண்ணியில ஊற்றினோம்னா அப்புறம் சண்டையாயிரும்.
ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கணவன் என்ன, மனைவி என்ன செய்யணும்? தண்ணியை தெளிச்சு விட்டு அவங்க தொழுகைக்கு அனுப்பணும். அதுதான் நன்மையான விஷயம். ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொன்னாங்க. அதே மாதிரி கணவன் மனைவி தூங்கிட்டு இருக்கிறாங்க, அதே மாதிரி எழுப்பணும். எந்திக்கலையா? கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டு அவங்கள தொழுகைக்கு அவங்க அனுப்பினால் அவர்கள் தான் சிறந்த கணவன், சிறந்த மனைவி. நன்மையான விஷயத்தில் ஒண்ணு சேரணும். கணவன் தவறு செய்யும்போது மனைவி என்ன செய்யணும்? திருத்தணும். என் கணவன் தானே பிரச்சனை இல்லைன்னு என்ன செய்யணும்? விட்டுட்டு போகக்கூடாது. தவறு தவறு விஷயத்தில் ஒண்ணு சேரக்கூடாது. என் கணவனா இருந்தாலும் தப்பை திருத்துவேன், என் மனைவியாக இருந்தாலும் தவறை நான் திருத்துவேன். இதுதான் ரசூலுல்லாஹ் நன்மையான விஷயத்தில் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் துவாவும் செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த இதை மாதிரி திருமணம் நடந்துச்சுன்னு சொன்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சுன்னு சொன்னா அந்த இஸ்லாமிய குடும்பம் நல்ல முறையில் இருக்கும். அந்த குடும்பத்தினுடைய அஸ்திவாரம் தான் இந்த திருமணம். அந்த திருமணம் இப்போது இன்ஷா அல்லாஹ் எளிமையான முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறையில மகர் கொடுத்து இப்பொழுது திருமணம் நடைபெற இருக்கிறது. மகர் எவ்வளவு? ரெண்டு கிராம் மோதிரம் போடுறேன். ரெண்டு கிராம் தங்க மோதிரம். நிம்மதி வேணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பாரக்கல்லாஹு லக்க வ பாரக்க அலைக்க வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தை தான் சொன்னாங்க, அற்புதமான வார்த்தை. இதெல்லாம் வந்திருக்கக்கூடிய நாம அவங்களுக்கான துவா செய்யணும். என்ன செய்யணும்? உங்களுக்கு அகத்திலும் புறத்திலும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர், அல்லாஹ் உங்கள் இருவரையும் நன்மையான விஷயத்தில் ஒன்று சேர்ப்பானாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாவை சொல்லிக் கொடுத்தார். இந்த துவால அவ்வளவு விளக்கமான செய்திகள் நிறைய இருக்கு. நேரம் ஆகிட்டே போறனால சுருக்கமா சொல்லி முடிக்கிறேன். கணவன் மனைவி எப்படி இருக்கணும்? இப்ப இவ்வளவு நேரம் நம்ம சொன்னோம். அதுல முக்கியமான ஒரு விஷயம் ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது பரக்கத்து இருக்கணும். அந்த பரக்கத் எளிமையில தான், எளிமையான திருமணத்தில் தான் இருக்கும். வ ஜமா பைனகுமா ஃபீ கைர், கணவனும் மனைவியும் நன்மையான விஷயத்தில் ஒன்று சேர வேண்டும். அதான் ரொம்ப முக்கியம். ரசூலுல்லாஹ் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாங்க. எப்படி சிறந்த கணவன் சிறந்த மனைவி யார் என்று சொன்னால், ஒரு கணவன் தூங்கிட்டு இருக்கார் தொழுகையுடைய நேரத்துல, ஃபஜ்ர் நேரத்துல மனைவி என்ன செய்றா? தொழுகைக்கு எழுப்பணும் கணவனை. இன்னைக்கு என்ன செய்றாங்க? கணவனை தொழுகைக்கு எழுப்புறதே இல்லை மனைவி. ஏன்? அவங்க ஒரு கண் கிடந்து தூங்குறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னா எழுப்பி பார்க்கணும், எந்திக்கலையா கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு விடணும். ஒரு வாளி தண்ணியில ஊத்தினோம்னா அப்புறம் சண்டையாயிரும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கணவன் என்ன, மனைவி என்ன செய்யணும்? தண்ணியை தெளிச்சு விட்டு அவங்க தொழுகைக்கு அனுப்பணும். அதுதான் நன்மையான விஷயம். ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொன்னாங்க. அதே மாதிரி கணவன் மனைவி தூங்கிட்டு இருக்கிறாங்க, அதே மாதிரி எழுப்பணும். எந்திக்கலையா கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டு அவங்கள தொழுகைக்கு அவங்க அனுப்பினால் அவர்கள் தான் சிறந்த கணவன், சிறந்த மனைவி. நன்மையான விஷயத்தில் ஒண்ணு சேரணும். கணவன் தவறு செய்யும்போது மனைவி என்ன செய்யணும்? திருத்தணும். என் கணவன் தானே பிரச்சனை இல்லைன்னு என்ன செய்யணும்? விட்டுட்டு போகக்கூடாது. தவறு தவறு விஷயத்தில் ஒண்ணு சேரக்கூடாது. என் கணவனா இருந்தாலும் தப்பை திருத்துவேன், என் மனைவியாக இருந்தாலும் தவறை நான் திருத்துவேன். இதுதான் ரசூலுல்லாஹ் நன்மையான விஷயத்தில் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் துவாவும் செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த இதை மாதிரி திருமணம் நடந்துச்சுன்னு சொன்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சுன்னு சொன்னா அந்த இஸ்லாமிய குடும்பம் நல்ல முறையில் இருக்கும். அந்த குடும்பத்தினுடைய அஸ்திவாரம் தான் இந்த திருமணம். அந்த திருமணம் இப்போது இன்ஷா அல்லாஹ் எளிமையான முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறையில மகர் கொடுத்து இப்பொழுது திருமணம் நடைபெற இருக்கிறது. மகர் எவ்வளவு? ரெண்டு கிராம் ரெண்டு கிராம் தங்க மோதிரம். மாஷா அல்லாஹ், நல்ல ஆண் மகன் மாதிரி தாடியெல்லாம் வச்சிருக்கிறார். ஆ? மாப்பிள்ளைன்னா தாடியெல்லாம் இருக்கணும். இப்ப மாமா என்ன செய்றாங்க, நிறைய பேர் கல்யாணம் முடிக்கும் போது தாடியே இல்லை. நிறைய மாப்பிள்ளை, ஆ? மாப்பிள்ளை என்ன இல்லை, சுன்னத்து இல்லை, தாடியே இல்லை. வயசானவங்க கூட நிறைய பேர் தாடி வைக்க யோசிக்கிறாங்க. வயசாளி மாதிரி தெரியுமோ, வயசாளிகளே வயதுல மூத்தவங்க கூட சுன்னத்தை வைக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. இப்ப மகர் கொடுத்து தான் இந்த மணமகன் திருமணம் முடிக்கிறாரு. அப்துல் முசாவிர் அவர்கள் இரண்டு கிராம் ஆ, மோதிரத்தை, தங்க மோதிரத்தை தன்னுடைய மணமகளுக்கு என்ன செய்றாங்க, கொடுத்து முடிக்கிறான்னு சொல்லி இப்பொழுது திருமணம் நடைபெறும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எனது சகோதரி மகள் மைதீன் ஷர்மிளா அவர்களை இரண்டு கிராம் தங்க மோதிரம் மகராக பெற்று உங்களுக்கு திருமணம் செய்து தருகிறேன், சம்மதமா?
ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். திருமணம் முடிஞ்சுச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களை வாழ்த்தியது போன்று நீங்கள் என்ன செய்யுங்க, வாழ்த்துங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்த்தியதை பாரக்கல்லாஹு லக்க, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளார் எனது ஈரக்குலை என்று சொன்னார்களே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சொன்ன அந்த துவாவை நீங்கள் சொல்லுங்கள். பாரக்கல்லாஹு லக்க வ பாரக் அலைக்க வ ஜமா பைனகுமா ஃபீ கைர் என்று மணமக்களை வாழ்த்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மஸ்ஜித் ரஹ்மான் நிர்வாக கமிட்டி, நூற்றி நாற்பத்தி ஒன்று பாரடி ரெண்டாம் தெரு, வடக்கு மூணு ரோடு, தென்காசி. நிக்காஹு திருமண பதிவு ரிஜிஸ்டர். ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு துல் ஹஜ் பிறை இருபத்தி மூணு முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மஸ்ஜித் ரஹ்மான் நிர்வாக கமிட்டி நிர்வாகிகள் முன்னிலையில் நடைபெற்ற நபி வழி திருமணம். மணமகன் பெயர் அப்துல் முசஃபீர், மணமகனின் தந்தையின் பெயர் மீரான் மைதீன். முகவரி நூற்றி பத்தொம்போது கீழே பாறையடி தெரு, தென்காசி. மணமகன் வீட்டின் சாட்சி பஷீர் அலி பெரியத்தா, முகமது ஹனீஃபா அண்ணன். மணப்பெண்ணின் மணமகள் பெயர் மைதீன் சர்மிளா. மணப்பெண்ணின் தந்தையின் பெயர் கனி சாஹிப். பதினெட்டு நா பதினெட்டு கீழ் நாலு முஸ்லிம் தெரு, தூத்துக்குடி முத்தையாபுரம். இந்த திருமணம் ரெண்டு கிராம் தங்க மோதிரம் மகராக பெற்று மணப்பெண்ணின் சாட்சியாளர்கள் ஹபீபுல்லா தாய்மாமன், திவான் மொஹிதீன் அண்ணன். மஸ்ஜித் ரஹ்மான் ஜும்மா பள்ளிவாசல் வைத்து இந்த திருமணம் நடைபெற்றது. பெண்கிட்ட கேட்க இந்தாங்க.